நாளைக்கான எபிசோட் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செம்ம பரபரப்பாக. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு சவாரிக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க. காம்பவுண்டில் பார்த்தா வரிசையாக வந்து போஸ்டராக இருக்குது. ஆனால் அந்த முகத்தை வந்து யாரும் மறைச்சி அழைச்சி வச்சுருக்காங்க. அந்த முகம் வந்து சரியாக தெரியல. ஆனாலும் வீராக்கு வந்து ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்குது. இந்த முகத்தை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனால் சமீபத்தில் தான் பார்த்துருக்கோம், எங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோட எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு ஃபோட்டோவை வந்து எடுத்து வச்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம் நம்ம வீரா. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து விஜி வந்து சொல்கிறாங்க, அந்த பத்திரத்தை எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்து அந்த கடையோடதை என்கிட்ட கொடுத்துருங்க. அந்த கடை பத்திரம் மட்டும் எனக்கு கிடச்சிச்சின்னா இவங்க இந்த குடும்பத்தை வந்து நான் தக்க பதிலடி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் விஜி சொன்னோன்னே, சரி அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை என் தங்கச்சிக்காக வந்து காசு வேணும் அவளுக்கு, அப்போ தான் வந்து எல்லா விஷயங்களும் சரியாக முடியும், அவளுக்கு தேவைங்கிறதுனால தான் நான் உனக்காக இவ்வளோ தூரம் செய்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி அதுக்கு என்ன திட்டம் போட்டு வச்சுருக்க அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாம் செய்கிறபடி செய்வேன், என்கிட்ட கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவீன் வந்து அதிரடியாக வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக வீரா கரெக்டாக இங்கே வராங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே வீட்டில் வந்து ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் வந்து நவீன் வந்து இந்த பக்கம் கையில் ஒன்று வச்சுக்கிட்டு புகையாக வந்து வந்துகிட்ருக்கு. அதை பார்த்தோன்னே வந்து வீரா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. டேய் நான் கூட உன்கிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன்டா, இங்கே பாரு இந்த ஃபோட்டோவில் என்ன முகம் தெரியல, அவன் தான் இவன் சரியான வந்து டுபாக்கூர் பயடா, போலீஸ் சாமியார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே பொய்யா நடித்து நம்ம வந்து வீட்டிலேருந்து எல்லா நகை பணம் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக இவன் வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா இரு இவனை இப்பயே வந்து பிடிச்சிடுறேன் அப்படின்னு வீராவும் சரி மாறனும் சரி சொல்கிறப்ப, அவசரப்படாத கையுங்களவுமா பிடிக்கணும், இப்போ போய் கேட்டால் வந்து வள்ளியம்மா வந்து இவருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, கேட்டால் வந்து இவர் தான் வந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் நம்ப வச்சுருக்காருல்ல, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா சொன்னோன்னா அதுவும் சரிதான், இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவான் அப்படிங்கிறப்ப, இத்தனை பேர் இருக்கோம்ல, மொத்த என்ன தைரியம் இருந்தால் வந்திருப்பான், அதுவும் பட்ட பகலில், விடு அவனை வந்து சுற்றி வளைச்சி பிடிக்கணும், இதுக்கப்புறம் யாரும் இந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வீராவும் சரி மாறனும் சரி கொஞ்சம் நேரம் வந்து மாடிக்கு போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு. அப்போ கீழே குருஜி வந்து அதிரடியாக வந்து இந்த பக்கம் நவீன் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ராமச்சந்திரன் கிட்டையும் வள்ளிக்கிட்டையும், இங்கே பாருங்கள் வீட்டில் உள்ள வந்து எல்லா பேப்பரு நகை லக்ஷ்மி கடாட்சியமாக இருக்கணும்ல, அதுக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, நான் ஒரு சிறப்பு பூஜை செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னா, சரி நீங்கள் சொல்லிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இந்த பக்கம் நவீனும் சரி இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க, மொத்த குடும்பம் வரிசையாக வந்து உட்காந்துருக்கு, இந்த Veera Maaran வேறு நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஒருவேளை நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்குமா, வந்தாலும் வந்திருக்கலாம், அதுக்காகலாம் வந்து நம்ம வந்து முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது, நான் சொல்கிறபடி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு டப்பா வந்து கொடுக்குறாங்க. நீ முதல்ல வந்து இந்த சாம்பிராணியை போட்டு விடு, சாம்பிராணி போட்டு விட்டால் மற்றதெல்லாம் உனக்கே தெரியும்ல அப்படின்னா, சூப்பர் குருஜி நீ இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் நவீன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப, நீ ரொம்ப பேசாத, நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் வந்து கரெக்டாக வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி போட்டு விட்றாங்கன்னே சொல்லலாம். பூஜை ரூமில் வேண்டிக்கிட்டு அந்த சமயத்தில் பார்த்தா எல்லோரும் வந்து அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே இருக்கிற பேப்பர் வந்து கடையோட வந்து பத்திரப்பதிவு எல்லாத்தையும் வந்து பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் போட்டுக்கிட்டு நகை எல்லாத்தையும் எடுத்து பைக்குள்ளே கட்டப்பையில் எடுத்து போட்டுட்டு இந்த பக்கம் நவீனும் சரி அவங்க ரெண்டு பேரும் வந்து தப்பிச்சு வேகமாக ஓடிடுறாங்கன்னே சொல்லிடலாம். போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து முதல்ல வந்து வள்ளியம்மாவும் வீராவும் தான் எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி பார்த்தா இந்த பக்கம் வந்து நவீனை வந்து காணும். என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா எந்திரிங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை வீரா எங்கே நம்ம வந்து குருஜியை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் குருஜியே கிடையாது, அவன் சரியான வந்து எல்லார் வீட்லேயும் இப்படி தான் வந்து நகை பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இங்கே பாருங்க அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே வந்து பார்த்தா இந்த பக்கம் அப்படியா, இதில் முகமே சரியாக தெரியலையே, எனக்கு இவராக தான் இருக்கும் அப்படின்னு நான் சந்தேகப்பட்டு நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முதல்ல எல்லாரையும் எழுப்பி விடுவோம்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் ஒரு பக்கமாக வந்து கார்த்தி, பிருந்தா, இந்த பக்கம் விஜி எல்லாரும் அசந்து மாறன் தூங்கிட்டு இருக்காங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து மாறனை வந்து எழுப்பி விட்றாங்கன்னே சொல்லலாம். என்னாச்சு, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இப்போ எந்திரி, நம்ம எல்லாரையும் ஏமாற்றிட்டு அவன் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, அவரை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, அப்படி தான் மாமா நாங்களும் நினச்சோம், ஆனால் வந்து அவர் இப்படி ஒரு விஷயத்த வந்து செய்வாருன்னு நம்ம கனவுல கூட நினைக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறப்ப, வள்ளியம்மா நான் தான் படித்து படித்து சொன்னேன்ல, அவன் வந்து சோதிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமான்னு, இப்போ என்னடான்னா நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் ராகவா கார்த்தி வாங்கடா, அவன்கிட்டேருந்து வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து மீட்டே ஆகணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்ம இத்தனை வருஷம் சம்பாரிச்சதுலேருந்து எல்லாமே வந்து சிக்கலாகி போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அவங்ககிட்டேருந்து என்ன எடுத்துகிட்டு போனான்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றது மட்டும் இல்லை, அவனையும் பிடிச்சி இழுத்துட்டு வராமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராகவனை அழைச்சிட்டு இந்த பக்கம் வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் செம பரபரப்பாக போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். கண்மணி வந்து என்ன வீரா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாங்க்கா அப்படின்னு சொன்ன, அவரை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தானே தெரியுது அப்படின்னு கண்மணி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நவீனுக்கு. அதோட முடியுது.